நன்றி, வணக்கம்.
தேவேந்திரகுல மக்கள் பேரவை தென்மண்டல செயலாளர் அண்ணன் மங்களராஜ் பாண்டியனை கண்டன உரையாற்ற அழைக்கிறேன்.
தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் பொருளாதாரத்திலும் அனைத்திலும் உயர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த சமூகத்தை எப்போது பின்னோக்கி மறுபடியும் கொண்டு போகணுங்கிற சூழ்ச்சியில தான் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த காவல்துறை வந்து நம்மளை காவல் காக்க வேண்டிய காவல்துறையே கொலகாரனா மாறிட்டான். சாதி வெறி பிடித்த காவலர்களை நீங்க தண்டனை வாங்கி கொடுக்கலாம் எங்கிட்ட ஒப்படைச்சிருங்க, நாங்க தண்டனை கொடுத்துக்கிறோம். இப்போ ஒரு இப்படி ஒரு படுகொலையை நிகழ்த்தின காவல்துறையை காப்பதுல உங்களுக்கு என்ன அப்படி ஒரு பெருமை இருக்கு? இங்க இருக்கின்ற டிஎஸ்பி, எஸ்பி இவங்களுக்கெல்லாம் என்ன ஒரு இது இருக்கு? கொஞ்சமா மனிதாபிமானம் வேண்டாமா? ஜாதி வரியை வீட்டுல கலத்தி வச்சுட்டே காக்கி சட்டை போடணும். மக்களை பாதுகாக்க வேண்டிய நீங்களே இப்படி கொடூரமான ஒரு அப்பாவிய அடிச்சே கொலை பண்ணிருக்கீங்க. இதை கேட்க நாதியற்ற சமூகம் அல்ல.
கண்டதும் ஓடி ஒளியுது. என் கிட்ட வந்து ஆறு நாள் ஆகுது. என் குடும்பத்தை நடத்துறதுல நிப்பாட்டிட்டாங்க.
யாரெல்லாம் வந்தாங்க? கவர்மெண்ட் சார்பாக வரலையா? அரசாங்கத்திலேருந்து யாரும் வரலையா? யாருமே வரல. இந்த எம்எல்ஏலாம்
எம்எல்ஏ அங்கே தான் வந்தாங்க.
வந்தாங்களா வரலையான்னு தான்
சதான் மட்டும் வந்தார். எங்கள் தொகுதி எம்எல்ஏ சதான் மட்டும் வந்தார். மாவட்ட திமுக மாவட்ட செயலாளர்.
இந்த படுகொலையை நிகழ்த்தி
போலீஸ்காரங்க முன்னாள் காலைல வந்தாங்க. எல்லாம் முன்னாடி வண்டி விரட்டி விட்டாங்க, ஓடி. அதுக்கு பிறகு எவனும் வரல. இறங்கி நின்று ஒரு யாருக்கும் ஃபோன் பண்ணாப்ல, ரெண்டே வார்த்தை பேசினா அவன் இங்கே போய். அதுக்கப்புறம் யாருமே இங்கே வரல. மக்கள் கொதிச்சு போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க.
இது என்ன இது தங்கி
தண்ணி தான்
சொந்தமாக வச்சிருக்காரா வண்டி?
சொந்தமா இருக்கு. அந்த எங்க வண்டி போயிடுச்சு போயிடுச்சு. இருபது நாள் ஆச்சு. இருபது நாள் ஆச்சு. வருஷம் வருஷம் நான் அந்த கோயிலுக்கு போவேன். கோயிலுக்கு போறதுனால மாறி மாறி ஆஃபர் வரும். நான் வாடகைக்கு வண்டி எடுத்துட்டு போய் நான் போய் நாலு கோயில் அஞ்சு கோயிலுக்கு போய் சுற்றி காமிச்சிட்டு நான் வாரேன் அப்படின்னு சொல்லி காலைல எனக்கு சொல்லிட்டு தான் போச்சு. இருபது நாள் ஆகுது. என் மூணு பிள்ளைகள் இருக்கு, அதுகளுக்கு சாப்பாடுக்கு என்ன, பஸ் செலவுக்கு என்ன அப்படின்னு சொல்லி தான் நான் வாடகை வண்டி எடுத்துட்டு போயிட்டு வரேன் மீன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போச்சு. எங்க வண்டி அங்க திருநெல்வேலியில நிக்கி. நாங்க அப்படி கஷ்டப்பட்டு நாங்க வேலை ஆக்குது அவங்களுக்கு பிடிக்கல.
உங்களுக்கு கூட பிறந்தவங்களாம் உங்களுக்கு அவர் என்ன பண்றாரு?
இப்படி ஒரே தம்பி அவன் இந்த கேஸ் கம்பெனியில் ஒரு கம்பெனியில் வேலை சிமெண்ட்
சிமெண்ட் கடையில் டைல்ஸே அந்த வேலை.
டைலஸ்
ஊர்ல இருந்து இப்போ அரசாங்கம் சார்பா எதுவும் இது பண்றதுக்கு எதுவும் பண்ணலையா இன்னும்?
எதுவுமே இன்னும் பண்ணல.
இவ்வளோ பேர் வர்றாங்க போகிறாங்க, நாலு நாள் ஆச்சு.
இன்னைக்கோட அஞ்சாம் நாள், பிறந்த நாளை கழிச்சு இன்னைக்கோட அஞ்சாம் நாள், எட்டாம் தேதி
அஞ்சாம் நாள், அஞ்சாவது நாள் ஆயிடுச்சு.
வர்றாங்க, மைக்கில் பேசுகிறாங்க, போகிறாங்க. இவங்களும் அதையே நினச்சிட்டு நம்ம சொன்னாலும் எந்த தலைவர் எந்த தலைவர் அஞ்சு மணி வரைக்கும் தூங்காமல் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு எல்லாருக்கும் தெரியும்.
நம்ம பகையாயிரும்.
ஆனால் அதுக்கு ஒரு முறையாக நம்மகிட்ட வந்து அணுகுமுறை கிடையாது.
எல்லாம் இந்த ஒட்டு மொத்த மாநில நிர்வாகிகளையும் அனுப்பி விட்டுருக்கிறாரு.
கேட்டால் நீங்கள் வந்து முன்னாடி இருக்கிறேன்னு சொல்லி நம்மளை குற்றம் சொல்லுதாங்க.
எல்லாருமே ஒவ்வொரு மாநில நிர்வாகிகள் எல்லாரையும் அனுப்பி விட்டுருக்கிறாரு. நீங்க ஊர் மக்கள் ஏன்பா இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்து அஞ்சு நாள் ஆச்சு, நிர்கதியா வந்து மூணு குழந்தைங்க வச்சு நிக்கிறாங்க. எல்லா ஆளுகள்லையும் எல்லா ஜாதிலையும் இந்த மாதிரி இறந்துட்டா இது மாதிரி ஊரோட கூடி கொட்டையை போட்டு பேசிட்டாம இருக்காங்க. ஏமா நீங்க பாட்டுக்கு ஒரு ஊர் ஓரமா உட்காந்து பேசுறதுனால யாருக்கு என்ன பிரச்சனை? அவன் வேலையை பார்த்துட்டு தானே இருக்கான். போலீஸ் போலீஸ் வேலையை பார்க்குறான், கவர்மெண்ட் கவர்மெண்ட் வேலையை பார்க்குது. ஏமா நேற்று அவ்வளோ தூரம் வந்து அவங்க வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்கன்னு அவங்கள விடுங்க, அவங்க வந்து மன வருத்தத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு நீதி வாங்கி கொடுக்க வேண்டியது ஊர்க்காரவங்க கடமை இல்லை. இவ்வளோ தூரம் ரோட்டில் இறங்கி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுனா என்ன ஆகும்னு தெரிஞ்சும் தலைவர் சொல்றாரு. இப்போ நிர்வாகிகள் வந்து அங்கே கூட்டம் போடுங்க, ஊரோட அங்கே வந்திருக்கணும் இல்லம்மா. ஒட்டு மொத்தமாக கொலை நடந்த இடத்துல நிலமா நம்ம நின்று இருந்திருக்கணும். ஊருக்குள்ளேயமா வச்சு அடிச்சு பண்ணாங்க. கொலை நடந்தது எங்க ஆத்தா? ஆயிரம் பேர் பார்க்க சங்கரன்கோயில் பஸ் ஸ்டாண்டு மெயின் ரோட்ல நடக்குது. அப்போ அங்கே நின்று ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணும் பொழுது ஊரோட வந்து அதை செஞ்சாதானமா நியாயமா இருக்கும்.
நியாயம்தான்.
எல்லாரும் அவ்வளோ தூரம் வந்து சொல்லிட்டு போனதுக்கப்புறம் ஒரு பத்து பேரை மட்டும் அங்கே அனுப்பி விட்றீங்கன்னா ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணுறவங்கள என்ன நினைப்பாங்க? என்ன நினைப்பாங்கம்மா? நம்ம குடும்பத்தில் ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, எல்லாம் நம்ம சொந்தக்காரவங்க தான், நம்ம சமூகத்தில் ஒற்றுமை இல்லைன்னு எல்லாத்துக்கும் சொல்லிட்டோம்னா வேற எப்படிம்மா நீதி கிடைக்கும்?
மக்கள் ஒற்றுமை இல்லைங்கிற மாதிரி ஆகி போகும்ல.
நீதி கிடைக்கும்னு தான் நாங்கள் இப்போ போராடிக்கிட்டு இருக்கோம். போராட்டம் நடைபெற்ற.
வீட்டுக்கு பேர்
வீட்டுக்குள்ள போராட்டம்னா யாருக்கு பாதிப்பு இருக்கும்?
வீட்டுக்கு வரணும். நம்ம வீட்டுல உட்காந்து நிர்வாகிகள் போராட்டமா
அரசாங்கத்துக்கு ஒரு எதிர்ப்பு பதிவு பண்ணோம்ல, கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் அதிகமா இருக்கும்ல. பப்ளிக் வந்து நம்ம வந்து போராட்டம் மூலமா வெளிப்படுத்தினாதான் பப்ளிக் தெரியும், அதுல உள்ள பாதிப்பு தெரியும்.
ரோட்ல உட்காந்து வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டா எப்படி தெரியும்? ரோட்டுக்கு வந்தா தான் அது நிலைமை
ரோட்டு அங்கே வந்தா நல்லா இருந்திருக்கும்.
பூரா வீட்டுக்குள்ள உட்காந்துட்டா எப்படி தெரியும்?
கடமை நாங்க பண்றோம், அது வேறு. ஆனா நாங்க இன்னைக்கு ஒரு ஐநூறு ரூபாய், நீங்க ஒரு ஆயிரம் பேர் வந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு சங்கர கோயில் அப்படியே நின்று இருக்கும்ல. அவனு மேல இடத்துல இருந்து கேள்வி கேட்பாம்ல, என்ன பிரச்சனைன்னு கேட்பாம்ல. அதை நம்ம உருவாக்கணும்ல.
பாக்குறேன். ஊரோட ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்த பொழுது இன்னைக்கு சங்கரன் கோயில் சங்கரன் கோயில் சந்திச்சிருந்துச்சுன்னா இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள அவன் பதில் சொல்லி ஆகணும். நீங்க இன்னும் பதினஞ்சு நாள் கூட கூட்டம் போட்டு இங்க பேசுங்க, நம்ம ஆதங்கத்தை கொடுப்போம், பாவம் முருகன் இறந்துட்டாரு. ஆனா அதனால அரசுக்கு என்ன பயம் ஏற்படும்? சமூகமா ஒண்ணு சேர்ந்தெல்லாம் ஒண்ணும் செய்ய முடியாது. அரசியல் ரீதியா சாத்தான்குளத்துல ஏன் அந்த அளவுக்கு நடந்துச்சு? ஏன் என்னாச்சு நடந்துச்சு?
அவங்க எல்லாம் ஒற்றுமையா இருந்தாங்க.
ஒற்றுமையா இருந்தாங்க, ஒரு அணியில திரண்டாங்க, பயந்தாங்க. காசு இருக்கு, பணம் இருக்கு, நம்மகிட்ட என்ன இருக்கு? சரி, இப்போ ஒண்ணும் கெட்டு போல. சரியா? உங்களுக்கு எல்லாத்துக்கும் யாரையும் நாங்க குறைச்சு பேசல. மத்த மத்த இயக்கத்துக்காரங்களை எல்லாரும் சமூகத்துக்கு நல்லது செய்யணும் தான் உருவாகுறாங்க, செய்யறாங்க. நான் யாரையும் குறைச்சு பேசல நாங்க. ஆனா புதிய தமிழ் கட்சி இயக்கம் எடுத்தால் என்ன நடக்கும் எல்லாருக்கும் தெரியும். புதிய தமிழ் கட்சி எடுத்து செஞ்சதுன்னா அது எந்த எல்லைக்கு போகும், அரசாங்கம் என்ன பண்ணும் உங்களுக்கு தெரியும். நம்ம சொல்ல வேண்டியது இன்னைக்கு நம்ம நிர்வாகிகளோட நெருக்கமா இருந்து நிர்வாகிகளோட நின்று நிர்வாகிகள் தலைவர் நேர் அஞ்சு மணி ஆச்சு என்னன்னா யாரையுமே தூங்க விடல.
நாங்களும் பேசணும்.
அவருக்கு வய
நாங்கள் இந்த ஐயாட்ட பேசுறோம்.
அவருக்கு வயசு என்னன்னாச்சு? உங்களை விட எவ்வளவு மூப்பு, வயசு எழுபத்தி ரெண்டு வயசு.
ஐயாவாக அதிகாலையில மூன்றரை மணிக்கு பேசினாரு.
அவர் உங்களை வந்து ஏதோ ஏதோ ஒரு ஊர்லன்னு நினைக்கல, தான் பெத்த பிள்ளையா தான் பேரன் பேத்திகளா தவிச்சிட்டு இருக்கிறாங்கன்னு நினைச்சுதான் நாலு மணி வரைக்கும் தூங்காம போன் பண்ணி போன் பண்ணி போன் பண்ணி எங்களுக்கு கஷ்டமா இருக்கு.
அவருங்க போன் பண்றது வந்து நான் இவங்க அந்த போராட்ட காலத்துல இவங்க இருக்காங்களா இல்லைங்க பார்க்கறதுக்காக உடனே டக்குனு பையனை கொடுங்க ஐயா. அதெல்லாம் ஐயாலாம் குறைய சொல்ல நாங்கள் நாங்கள் ஐயா பத்தி குறையே சொல்லலை.
அவ்வளவு தூரம் செஞ்சு அவர் இப்ப வரைக்கும் இப்ப வரைக்கும் ரொம்ப காக்கா குருவி மாதிரி பண்றாங்க. இந்த ஊர் மக்கள் இன்னும் வந்து ஒரு பத்து பேரா கூடி பேசுறதுனால என்ன பயன் இருக்கு? ஒரு வலிமையான இயக்கம் கையில் எடுக்கும் பொழுது அதோட சேர்ந்து நீங்க வந்து இன்னும் நின்று பாதிக்கப்பட்டவங்க கூட நிக்கலைன்னா அது எப்படி ஜெயிக்க முடியும்? ஆதங்கம் இருக்கு.
நாங்க எதுக்காக தானே பண்றோம்.
இன்னைக்கு என்னாச்சு, நீங்க என்ன
அப்ப எங்களுக்கு கை கொடுக்கணும்னா நீங்க அதை தான் சொல்றேன். நீங்க தனியா பண்ணீங்கன்னா அது என்ன அர்த்தம்?
ஒரு பாதிக்கப்பட்டவங்க ஒரு பத்து பேர் மட்டும் இருந்து நீங்க எல்லாம் ஒரு பத்து வண்டி பிடிச்சு நீங்க அங்க வந்திருந்தீங்க இன்னைக்கு எப்படி
ஆ வந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு சங்கர கோயில் அப்படி.
நீங்க இப்ப இங்க இருக்க வச்சுட்டு இருக்கிறீங்க.
ஊருக்கு வராத டைம்ல வரத்தான் செய்தாங்க. நாங்க ஓட்டு போட மாட்டாங்க. மூணு தாரம் நின்னாங்க இந்த தொகுதியில. மூணு தாரம் யாரும் ஓட்டு போட்டு செவிக்க வச்சா ஒருத்தரும் வைக்கல.